தமது வார்த்தையை மகிமைப்படுத்தின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமான நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். வார்த்தைகள் வாழ்வாகட்டும். அது ஒரு இருட்டான அறை. இங்கிலாந்து அரசு விதித்திருந்த ஜன்னல் வரி காரணமாக அவ்வீட்டின் ஜன்னல்கள் அடைக்கப்பட்டிருந்தன. உள்ளே ஓர் சிறுவன். வீடுதான் இருள் நிறைந்து காணப்பட்டதே தவிர அவன் உள்ளத்திலோ ஒளி வெள்ளமாகிய இயேசு நிறைந்திருந்தார். யார் அந்த சிறுவன்? அவர்தான் பிரசங்கிகளின் இளவரசன், மாபெரும் பிரசங்கி என்று அழைக்கப்படும் சார்லஸ் ஸ்பர்ஜன். சிறுவயதிலேயே வேத வசனங்களை மனப்பாடம் செய்யும் பழக்கமுடையவர். ஒரு நாள் சுழல் காற்றில் அகப்பட்ட சருகு போல பனிப்புயலில் மாட்டிக்கொண்டார். தப்பித்து பிழைக்க எண்ணிய அவர் அருகில் இருந்த ஆலயத்தில் தஞ்சம் புகுந்தார். அங்கே ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 45ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் ஓர் அழகான பிரசங்கம் செய்தி அளித்தவர் சார்லஸ் ஸ்பர்ஜனையே உற்று பார்த்து, தேவனை நோக்கிப்பார், அவர் உன்னை ரட்சிப்பார் என்று எச்சரிப்போடு யதார்த்தத்தை கூறினார். சார்லஸ் ஸ்பர்ஜன் தன் நிலை உணர்ந்தார். இறைமைந்தன் இயேசுவிடம் சரணடைந்தார். அந்நேரமே அவர் உள்ளத்தில் மாபெரும் மாற்றம் பிறந்தது. உள்ளான மனிதனும் பிறந்தான். 17வது வயதில் தெருக்களில் நின்று பிரசங்கம் செய்ய ஆரம்பித்த வாலிபன் ஸ்பர்ஜன் 20வது வயதில் புகழ்பெற்ற ஆலயத்தில் போதகரானார். 1854இல் 232 பேர் கொண்ட அவர் சபை விரைவில் 5000த்திற்கும் மேற்பட்டோரை உருவாக்கியது. 1867ஆம் ஆண்டு ஆதரவற்றோர் இல்லத்தையும் பின்னர் பெண்களுக்கென ஒரு இல்லத்தையும் தோற்றுவித்தார். ஊழிய ஸ்தாபனத்தையும் வேதாகம கல்லூரியையும் ஆரம்பித்தார். மிகச்சிறந்த பிரசங்கியான இவர் 3560க்கும் மேற்பட்ட பிரசங்கங்கள் செய்துள்ளார். அந்நாட்களில் இவர் பிரசங்கங்கள் உடனுக்குடன் பிரசுரிக்கப்பட்டு விநியோகிக்கப்பட்டன. ஆண்டவரின் அழைப்பை அற்புதமாய் ஏற்று அரிய பிரசங்கங்கள் செய்த இவர் 1892ஆம் ஆண்டு இதே நாள் ஜனவரி 31இல் விண்ணகர் பயணமானார். அன்பரே, உமது வார்த்தை பிறருக்கு பயனுள்ளதாக அமைகின்றதா? சுயசித்தம் நரகத்திற்கு அழைத்து செல்லுமே ஒழிய ஒருபோதும் பரலோகத்திற்கு அழைத்து செல்லாது என்பது சார்லஸ் ஸ்பர்ஜன் என்பவர்களுடைய கூற்று. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.